என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா திருச்செந்தூர் ஒரு கல்யாணத்துக்கு ஒன்று போயிட்டு அப்படியே வர வழியில் வந்து திருச்செந்தூர் கோயில் முருகன் கோயில் போய் பார்த்துட்டு இன்னொரு இடம் போகிற வழியில் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. மணப்பாடுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அந்த இயற்கை படம் அந்த படத்துக்கு எடுத்த அந்த லொக்கேஷனில் போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அங்கேருந்து பசங்க அந்த டைமில் எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனால் போகலான்னு ஒரு பிளானில் இருக்கேன் நான். பார்க்கலாம். நம்ம பையன் வந்து இப்போ டிக்கெட் எடுத்துன்னு இருக்கான். அதை வந்து அவங்களே எடுத்து கொடுத்துறாங்க. இப்போ மிஷின் வந்து அதை ஆப்ரேட் பண்ணுறது கூட தனியாக மிஷின் இருக்குது. என்ன சதீஷா, டிக்கெட் எடுத்துட்டியா? எவ்வளோ வருது டிக்கெட்டு? டிக்கெட் எவ்வளோடா ரேட்டு?
டிக்கெட்டா 450.
450ஆ?
ரெண்டு பேருக்கு.
ரெண்டு பேருக்கு 450 ரூபாவாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக லொக்கேஷன் வந்து எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கும். ஃபுல்லாக தகுடு போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க எல்லாத்தையும், மெட்ரோ வேலை நடக்கிறதுனால.
இப்போ பிளாட்ஃபார்ம் ஒன் போகணுன்னா எப்படி போகணும்?
மேலே வாங்க.
பரவாயில்ல, ஷெட் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க புதுசாக இப்போ தான்.
நம்ம பேக் சைடு இருக்கிறோம், எக்மோருக்கு ஃப்ரண்ட் சைடு போகணும். ஆமாம், இது பேக் சைடு.
இந்த ரயில்வே ஸ்டேஷன் உள்ள இதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஃப்ரண்ட் சைடில் தான் வந்திருக்கேன் நான். பேக் சைடில் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான். ட்ரெயினில் கிராஸ் ஆகிருக்கேன், ஆனால் இறங்குனது இல்லை எக்மோரில். ஃபஸ்ட் டைம் எக்மோர்லேருந்து ட்ரெயின் ஏறுறோம்.
5 6னா.
எத்தனை மணிக்கு ட்ரெயின்?
5:10.
5:10க்கு ட்ரெயினாம்பா.
வரும்போது எந்த பக்கம் வர? நேரத்தில் வரல, நாங்கள் வெளியில வச்சுட்டு
சூப்பராக இருக்குதுப்பா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனு. உள்ளே சூப்பராக இருக்குது. அந்த லக்கேஜு அதெல்லாம் ஏற்றுற மாதிரி நிறைய எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க.
அதுதானே நாங்கள் அவங்க முன்னாடியே வந்து.
வேறு லெவலில் இருக்குது பஸ் ஸ்டேஷனு. இவ்வளோ நாள் சென்னையில் இருந்துட்டு ஒரு தடவை கூட எக்மோர் உள்ளே வந்து பார்த்ததே இல்லை நான்.
இரு, நான் அவனுக்கு எங்கிறான்னு நான் கேட்குறேன். ட்ரெயின் வந்துருச்சு, எங்கிறான்னு தெரியல, நான் கேட்குறேன். சீட்டு பிடிக்குது.
ம்.
பேக் சைடு பிடிச்சிக்கலாமா?
ம்.
பேக் சைடு பிடிச்சிக்கலாமா?
சரி சரி. இந்த ட்ரெயின் ட்ரெயின் வருது, இதுதான் சொல்கிறாங்க, பார்க்கலாம்.
எந்த பக்கம் இருக்கீங்க?
ஏய், எத்தனாவது பிளாட்ஃபார்ம் கேள்றா?
5 5.
ஏதோ கூட்ஸ் மாதிரி இருக்குதுங்க அது. பொருள்லாம் எடுத்துன்னு போகிற மாதிரி வண்டி இருக்குது இந்த ட்ரெயின். என்ட்ரன்ஸ் வழி அதோ அங்கே இருக்குது ஃப்ரண்ட்டில். நம்மளோட ட்ரெயின் இதுவான்னு தெரியல, பசங்க பார்த்துன்னு வரேன்னு போனானுங்க. பார்க்கலாம் இருங்க, பார்க்கலாம் இருங்க. பெங்களூர், அது பெங்களூரோட ட்ரெயினுங்க அது.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 12633 சென்னை எழும்பூரிலிருந்து மதுரை வழியாக கன்னியாகுமரி செல்லும் கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் 5வது பிளாட்பாரத்திலிருந்து 5:20 புறப்படும்.
இங்கே நம்மளோட ட்ரெயின் தாங்க.
कृपया ध्यान दीजिए।
ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்மில் தான் இருக்கும் இந்த ட்ரெயின் தான் போகும்.
2 6 3 3 Chennai Egmore से மதுரை.
ஒரு வழியாக அப்படியே ஜன்னல் பக்கத்தில் வந்து சீட்டு நண்பர் பிடிச்சிட்டாரு. நம்ம கரெக்டாக ஜன்னல் பக்கத்துலேயே இருக்கோம். கஷ்டப்பட்டு சீட்டு பிடிச்சிருக்காரு இவர் தான். இந்த ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்காரு. இந்த லைன் ஃபுல்லாகவே பிடிச்சிருக்காரு சீட்டு. ஏய், சீட்டு பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் ட்ரெயினில். ட்ரெயின் கிளம்பிடுச்சு. கரெக்டாக 5:20 ஷார்ப்பாக எடுத்துட்டாங்க.
விழுப்புரத்துல தங்கியிருந்ததால 13 மணி நேரம் வந்தது. அதனால பொறுமையாக வந்தது.
இப்போ பாருங்க, நம்ம வந்து திண்டுக்கல் சந்திப்பில் இருக்கோம். இங்கே கொஞ்ச நேரம் நிற்குது ட்ரெயின். இங்கே தான் கொஞ்சம் இறங்கி நின்று இருக்கோம். உள்ளே உட்கார முடியல சுத்தமாக. செம்ம கால்வலி, செம்ம க்ரௌடு. இது பாருங்க, செம்ம ரஷ் ஆகுது ட்ரெயின். உடம்புலாம் ரொம்ப அச்சு போட்ட மாதிரி இருக்குதுப்பா. இப்போ தான் நம்ம திண்டுக்கல்லே வந்திருக்கோம். செம்ம ரஷ்ஷு ட்ரெயின். பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கூட நகர முடியாத மாதிரி இருக்குது. ஒரு தண்ணி குடித்தா கூட யூரின் போகிறதுக்காக இறங்கலான்னு கூட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது க்ரௌடு. ஃபுட்டு எதுவுமே எடுக்கவே இல்லை, வயிறு காலியாக தான் இருக்குது. சும்மா ஸ்நாக்ஸு, பிஸ்கெட்டு அந்த மாதிரி தான் எதனா எடுத்துருக்கோம். ஏன்னா பாத்ரூம் வசதி கூட அந்த அளவுக்கு இல்லை. க்ளீனாக, நீட் அண்ட் க்ளீனிங்காக எதுவுமே இல்லை. அதனால் எதுவுமே சாப்பிடவே இல்லை நாங்கள். வெறும் சின்ன சின்ன கேக்கு அந்த பிரிட்டானியாவில், அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிஸ்கெட் பேக்கெட் மாதிரி அதெல்லாம் ஒன்று வாங்கிக்கணும். வேறு எதுவுமே கிடையாது, சாப்பிடவே இல்லை. திருநெல்வேலி இறங்குனதுக்கு அப்புறம் தான் போயிட்டு எதனா சாப்பிட்ணும். இல்லைன்னா திருச்செந்தூர் கோயிலாண்ட போனதுக்கு அப்புறம் தான் எதனா சாப்பிட்லான்னு இருக்கோம். தம்பி வந்து மதுரவாயல் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் படிக்கிறாராம். எந்த ஊர்லேருந்து தெரியுமா வராரு? நாகர்கோவில். நைட்டு ஃபுல்லாக ஒரே ஃபன்னு, நல்லா ஜாலியாக போச்சு. இவர் கூட. பேர் சொல்கிறா தம்பி.
சுஜித்.
சொல்லு, எந்த ஏரியா நாகர்கோவிலில்?
நான் வந்து மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டம். கரெக்டாக அதே தானே, மார்த்தாண்டத்துலேயேவா?
ஆ, வாங்க, நம்ம கீழே போவோம். அப்புறம்.
ம், சரி, ஓகேடா தம்பி, பார்க்கலாண்ணா.
ஆ,
பாய் பாய் பாய்.
பாய். எடுங்க எடுங்க.
நம்ம வந்த ட்ரெயின் வந்து கிளம்புது. கரெக்டாக நம்ம இப்போ இந்த இருக்கிற ஜங்ஷன் வந்து திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்கோம்.
Kanyakumari Superfast Express मार्ग से चलकर
நம்ம இங்கேருந்து இப்போ திருச்செந்தூர் போகணும். அந்த ட்ரெயின் பேக் சைடில் வருது, அதில் தான் கிளம்பணும் நம்ம. நோ ட்ரெயின் அது. இந்த திருநெல்வேலி ஜங்ஷனில் நான் கரெக்டாக வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்மளோட நார்மல் நெட் வந்து எதுவும் கொஞ்சம் ஸ்பீடாகவே இல்லை. ஆனால் இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஃப்ரீ வைஃபை இருக்குது. நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். வைஃபை வந்து ஆன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வருது. அதை ஓடிபியை கனெக்ட் பண்ண போட்டுட்டிங்கன்னா போதும், கனெக்ட் ஆகிடுது. சரியான ஸ்பீடாக இருக்குது. இங்கே நெட்டு ப்ராப்ளம் அந்த எந்த இஷ்யூவும் இங்கே இல்லை. நம்ம நார்மல் நெட் வந்து யூஸ் ஆகலை இங்கே.